Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான ஷார்ட் ரீடிங் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1 இது, பைல் நம்பர் 2 இது. இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்று சூஸ் பண்ணீங்கன்னா அதுக்குள்ளே என்ன மெசேஜ் இருக்கோ அந்த மெசேஜ் உங்களுக்கானது இன்னைக்கு. ஓகே, ஸோ ரெண்டு பைல் பாருங்க. Pile number 1, pile number 2. ஓகேவா? Pile number 1, pile number 2. Okay, so கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணி பாருங்க. ஏதோ உங்களுக்கு பிடிச்ச நம்பர் இல்லை ஏதோ ஒரு பைல் வந்து உங்க உள்ளுணர்வு சொல்றபடி சூஸ் பண்ணுங்க. இப்போ பைல் நம்பர் 1 குள்ளார போகலாம். ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான மெசேஜ் பார்த்தீங்க அப்படின்னா சம்திங் ஒரு நியூவாக கிரியேட் ஆக போகுது உங்க லைஃப்ல. சம்திங் ஏதோ ஒரு புது விஷயம் வரப்போகுது. அண்ட் அந்த நோக்கி நீங்க உங்களோட பயணத்தை வந்துட்டு தொடர்வீங்க. இனி உங்களோட பயணம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புது, இது ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட புது ப்ராஜெக்டாக இருக்கலாம், இல்லைன்னா புது ஐடியாஸாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் புதுசா வருது, அதை பிடிச்சுக்கிட்டு உங்களோட வரக்கூடிய பயணங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுவும் இனி வர்ற பயணங்கள் வந்துட்டு ஒரு ஒரு நாளுமே வந்து உங்களுக்கு ஒரு புது புது அதிசயத்தை கொடுக்கும், புது புது மாற்றங்களையும் கொடுக்கும். ஓகே, அதுதான் pile number 1. Pile number 2. Pile number 2 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு universe சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பொறுமை ரொம்ப முக்கியம் இந்த டைம்ல. அதே மாதிரி கொஞ்சம் வந்து ரிலாக்ஸா இருங்க. உங்களுக்கு நிறைய ஹீலிங் தேவை. ஒரு சில பேர் வந்துட்டு ரொம்ப மன அழுத்தத்தோடையும் சரி, ஸ்ட்ரெஸ்ஸோடையும் சரி உங்களோட ஒரு ஒரு நாட்களையும் கடந்து போயிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், மன அழுத்தத்தை எப்படி சரி பண்றதுங்கிற ஒரு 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 விஷயத்தை கூட நீங்க எடுத்துக்காம போயிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஹீலிங்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. பிரேக் இந்த டைம்ல எடுத்துக்கிறது உங்களுடைய பிசிக்கல் ஹெல்த்துக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. Okay, so that's all today. Thank you.